இணைச் சட்ட நூல் அதிகாரம் பத்து அந்நாளில் ஆண்டவர் என்னை நோக்கி முன்னவை போன்ற இரு கற்பலகைகளை வெட்டி எடுத்துக்கொண்டு மலைமேல் ஏறி என்னிடம் வா மரத்தால் ஆன பேழையையும் உனக்காக செய்து கொள் நீ உடைத்து போட்ட முன்னைய பலகைகளில் இருந்த வார்த்தைகளையே நான் இப்பலகைகளிலும் எழுதுவேன் நீ அவற்றை பேழையில் வை என்றார் எனவே சித்தின் மரத்தாலான ஒரு பேழையை செய்தேன் முன்னவை போன்ற இரு கற்பலகைகளை வெட்டி எடுத்தேன் அவ்விரு கற்பலகைகளையும் என் கையில் எடுத்துக்கொண்டு கொண்டு மலை ஏறினேன் சபை கூடிய நாளில் மலையில் நின்று உங்களுக்கு கூறிய பத்து கட்டளைகளை முன்பு எழுதியது போலவே ஆண்டவர் அப்பலகைகளில் எழுதினார் பின்னர் அவர் அவற்றை என்னிடம் கொடுத்தார் அப்பொழுது நான் திரும்பி மலையிலிருந்து இறங்கி நான் செய்திருந்த பேழையில் பலகைகளை வைத்தேன் ஆண்டவர் எனக்கு கட்டளையிட்டபடி அவை அங்கே உள்ளன அதன் பின் இஸ்ரேல் மக்கள் பெனையாக்கானுக்கு அருகிலுள்ள பேரோத்திலிருந்து மோசேராவுக்கு பயணம் செய்தார்கள் அங்கே ஆரோன் இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் அவர் மகன் இளையாசர் அவருக்கு பதிலாக குரு ஆனார் அங்கிருந்தவர்கள் குத்கோதாவுக்கும் தொடர்ந்து பாய்ந்தோடும் ஆறுகள் உள்ள யோற்றுபாத்தாவுக்கும் பயணம் செய்தார்கள் அந்நாளில் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை சுமக்கவும் இந்நாள் வரை இருப்பது போல ஆண்டவர் திருமுன் பணி பணிபுரியவும் அவருடைய பெயரால் ஆசி வழங்கவும் ஆண்டவர் லேவியின் குலத்தை தனித்து வைத்தார் எனவேதான் லேவியருக்கு தம் சகோதரர்களுடன் பங்கு இல்லை உரிமை சொத்தும் இல்லை உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லி இருப்பது போல ஆண்டவரே அவர்களது உரிமை சொத்து முதன்முறை போன்றே நான் நாற்பது பகலும் நாற்பது இரவும் மலைமீது தங்கியிருந்தேன் மீண்டும் ஒருமுறை ஆண்டவர் என் மன்றாட்டை கேட்டார் உங்களை அழிப்பதை ஆண்டவர் விரும்பவில்லை ஆண்டவர் என்னிடம் நீ எழுந்து மக்களுக்கு முன் புறப்பட்டு செல் நான் அவர்களுக்கு அளிப்பதாக அவர்களின் மூதாதையருக்கு ஆணையிட்டு சொன்ன நாட்டுக்குள் சென்று அதை அவர்கள் உடைமையாக்கி கொள்ளட்டும் என்றார் எனவே இஸ்ரேலரே உங்கள் கடவுளாகி ஆண்டவருக்கு அஞ்சி அவர்தம் அனைத்து வழிகளிலும் நடந்து அவர் மீது அன்பு கூர்ந்து உங்கள் முழு இதயத்தோடும் உங்கள் முழு உள்ளத்தோடும் அவருக்கு பணிபுரிந்து உங்களுக்கு எல்லாம் நலமாகும் பொருட்டு நான் இன்று கற்பிக்கின்ற அவர்தம் கட்டளைகளையும் நியமங்களையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதன்றி அவர் உங்களிடமிருந்து வேறு என்ன எதிர்பார்க்கின்றார் விண்ணும் விண்ணின் வானங்களும் மண்ணும் அதில் உள்ள அனைத்தும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு உரியன இருப்பினும் உங்கள் மூதாதையரின் மீது பற்று வைத்து அன்பு கூர்ந்தார் அவர்களுக்குப் பின் அவர்களுடைய வழிமரபினராகிய உங்களை எல்லா மக்களினங்களில் என்றும் இந்நாளில் இருப்பது போல தெரிந்து கொண்டார் ஆகவே உங்கள் உள்ளத்தை விருத்த சேதனம் செய்யுங்கள் வணங்கா கழுத்தினராய் இராதீர்கள் ஏனெனில் உங்கள் கடவுளாகி ஆண்டவரே தெய்வங்களுக்கெல்லாம் கடவுள் இறைவர்க்கெல்லாம் இறைவன் மாட்சியும் ஆற்றலும் உள்ள அஞ்சுதற்குரிய கடவுள் அவரே அவர் ஓரவஞ்சனை செய்வதில்லை கையூட்டு வாங்குவதும் இல்லை அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் நீதி வழங்குபவர் அவரே அந்நியர் மேல் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு உணவும் உடையும் கொடுப்பவர் அவரே அந்நியருக்கு அன்பு காட்டுங்கள் ஏனெனில் எகிப்தில் நீங்களும் அந்நியராய் இருந்தீர்கள் உங்கள் கடவுளாகி ஆண்டவருக்கே அஞ்சுங்கள் அவருக்கே பணிபுரிந்து அவரைப் அவரை கொள்ளுங்கள் அவர் பெயராலே ஆணை இடுங்கள் அவரே உங்கள் புகழ்ச்சி அவரே உங்கள் கடவுள் உங்கள் கண்கள் கண்ட ஆற்றல் மிகு அச்செயல்களை உங்களுக்காக செய்தவர் அவரே உங்கள் மூதாதையர் எழுபது ஆள்களாய் எகிப்துக்கு போனார்கள் இப்பொழுதோ உங்கள் கடவுளாகி ஆண்டவர் உங்களை மானத்து விண்மீன்கள் போல் பெருகச் செய்துள்ளார்